அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅஹ்லி பைத்திஹி வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பிற்குரிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கல்யாணங்கள் எவ்வளவு சிம்பிளாக நடந்தது. ஜைனப் ரலியல்லாஹுடைய கல்யாணம், சஃபியா ரலியல்லாஹுடைய கல்யாணம், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவின் கல்யாணம், சௌதா ரலியல்லாஹு அன்ஹாவின் கல்யாணங்கள் சொல்வதற்கு நேரம் இல்லை, இடம் கொடுக்காது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹைபர் யுத்தத்திலே அடிமை பெண்ணாக கிடைத்தவர் தான் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களோடு அவர்கள் அடிமை என்றால் அவர்களோடு அவர்கள் தங்கலாம். சஹாபாக்கள் பேசிக்கொள்கிறார்கள், இவர் அடிமையாக வச்சுக் கொள்ளப் போகிறாரா அல்லது மனைவியாக வச்சுக் கொள்ளப் போகிறார் என்று தெரியவில்லை என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த நேரம் அதற்கு முந்தையே நபிகளாருடைய மனைவிமார்களுக்கு முகத்தை மூட வேண்டும் என்ற, ஆண்களுக்கு முன்னால் மூட வேண்டும் என்ற வசனமும் இறங்கிவிட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விடிந்ததும் சஹாபாக்களை உங்களிடம் இருக்கிற பண்டங்களை கொண்டு வாருங்கள் என்கிறார்கள். உணவுப் பொருட்களை, ஈச்சம்பழம் வருகிறது, நெய் வருகிறது, தயிர் வருகிறது. அந்தந்த சஹாபாக்களிடம் இந்த எல்லாத்தையும் போட்டு ஒரு தன்னுடைய பரக்கத்தான கையினால் ஒரு விரிப்பில் போட்டு பெரட்டி போட்டு சாப்பிடுங்கள், இதான் வலிமா என்றார்கள். அவரிடம் இருந்தது நண்பரிடம் இருந்து எல்லாம் போட்டு சாப்பிட்டு வலிமாவை முடித்து விட்டார்கள். அது ஒரு புறம். ரசூலுல்லாஹ் இப்போது பிரயாணம், ஹைபரில் இருந்து அவர்கள் மதீனா நோக்கி போகிறார்கள். ஒட்டகத்திலே ஏற்ற வேண்டும், மனைவியை ஏற்றுகிறார்கள் ஹிஜாபோடு. அடிமை பெண் என்றால் முகமூட தேவையில்லை, ஆனால் அவர்கள் ஹிஜாபோடு ஒட்டகத்தில் ஏற்றப்பட்டார்கள். அப்போதுதான் சஹாபாக்களுக்கு அவர்கள் மனைவியாகவே எடுத்துக்கொண்டார்கள் என்ற அந்த தெளிவான விடயம் எல்லோருக்கும் இதானது. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுப்பதற்கு போதுமா இருக்காது, ஏதோ வலிமாவை சிம்பிளாக முடித்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபியாவை முடித்தார்கள் என்பது யாருக்கும் தெரியாது. அவர் மனைவி என்று காலையில் அறிவிக்கும் வரை வலிமாவின் மூலமும் தன் மனைவிக்கு ஃபேஸ் கவர் போட்டதன் மூலமாகவும் சிம்பிளாகவே கல்யாணம் முடிந்து விட்டது. அப்ப வலி இல்லையா என்று கேட்பீர்கள். அருமை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலி தேவையில்லை சஃபியாவை முடிப்பதற்கு. அவ அடிமையாக இருந்ததால் அவவை உரிமை விடுவதை மகராக வைத்து, அடிமையை உரிமை விடுவதை மகராக கொடுத்து முடித்து விட்டார்கள், மனைவியாக எடுத்துக்கொண்டார்கள். ரசூலுல்லாவிற்கு ஒலி தேவையில்லை என்றால் அது சிலருடைய கருத்து, சில சந்தர்ப்பங்களில் தேவைப்படாது. உதாரணம், தன்னை ஒரு பெண் வந்து ஒப்படைத்து விட்டாள் என்றால் அப்போதும் தேவைப்படாது.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் சபையிலே ஒரு பெண் வருகிறாள், என்னை நான் உங்களுக்கு ஒப்படைத்து விட்டேன் என்கிறார். ரசூலுல்லாஹ் மேலிருந்து கீழாக பார்க்கிறார்கள். ஆடையோடு தான் இருந்தார்கள். ஹிஜாபுடைய சட்டங்களுக்கு முன்னென்று தான் சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் பதில் சொல்லவில்லை. அப்போது பக்கத்தில் இருந்த நபித்தோழர் கேட்கிறார், அல்லாஹ்வின் தூதரே, எனக்கு அந்த பெண்ணை முடித்து தாருங்கள். கல்யாணம் நடக்கிற முறையை பாருங்கள். உன்னோட மகர் கொடுக்க என்ன இருக்கிறது, உன் குடும்பத்திடம் தேடி பாருங்கிறார். போய்விட்டு வருகிறார், ஒன்றும் இல்லை என்கிறார். இரும்பு மோதிரமாவது அதுவும் இல்லை என்கிறார். இரும்பு மோதிரமும் இல்லை. சஹாபாக்கள் அன்று தொழில் செஞ்சு அன்று சாப்பிடுவார்கள், நாளைக்கு கிடைத்தால் தான். நம்மளை போன்று சேமித்து வைத்து வாழவில்லை, தவக்கலோடு வாழ்ந்தார்கள். உனக்கு குர்ஆன் பாடம் இருக்கா என்று கேட்டார்கள். ஆம், பல சூரத்துகளை சொன்னார். அந்த சூரத்துகளை நீ அவருக்கு கற்றுக்கொடு, அதை மகராக வைத்து உனக்கு நான் அந்த பெண்ணை திருமணம் செய்விக்கிறேன் என்று ரசூலுல்லாஹ் ஒலியாக செய்வித்து விட்டார்கள். நபி ஒலியாக எல்லோருக்கும் இருக்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோருக்கும் வலியாக இருக்க முடியும். அந்த பெண்ணுக்கு ரசூலுல்லாஹ்வை வலியாக இருந்து அந்த திருமணத்தை முடித்து விட்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர், இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த சஹாபி எவ்வளவு வறுமையில் இருந்தால் தெரியுமா? மகர் கொடுக்க ஒன்றுமில்லை என்ற போது அவர் சொன்னார், என்னுடைய வேட்டி இருக்கிறது யார் ரசூலுல்லாஹ், அதில் நான் அவருக்கு அறவாசியை கொடுக்கிறேன் என்றார். அவருக்கு மேலே போறதுக்கு கூட ஒன்றுமில்லை, மேல் தோழ போறதுக்கு ஒரு போர்வை இல்லாமல் வெறும் வேட்டியோடு வாழ்ந்த சஹாபாக்கள். அவர்கள் எங்கேயும் சீதனம் தேடி பெண் வீட்டாரின் சொத்தை தேடி போகவில்லை. அடுத்த நாள் மனைவிக்கு உழைச்சு கொடுக்கணும், அதை உழைப்பார்கள், கொடுப்பார்கள் என்று எத்தனை பேரை பார்க்கிறோம். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அதில் அறவாசியை கொடுத்தால் உனக்கு உடுக்க உடுப்பில்லை. அதனால் குர்ஆனை கற்றுக் கொடுப்பதை வைத்து மகராக முடிப்பித்தார்கள். ஆக அன்பிற்குரிய சகோதரி, எங்கே இந்த முன்மாதிரிகள்? ரசூலுல்லாஹ்வின் முன்மாதிரி எங்கே? ஏன் எங்களுக்கு வெறுப்பாக இருக்கிறது? எங்களுடைய உள்ளங்களிலே நிறைந்திருப்பதெல்லாம் யகூதியத்தும் நஸ்ரானியத்தும். அவர்களுக்கு அடிமைப்படாதீர்கள். அல் மர்உ மஅமன் அஹப்ப, ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மனிதன் இந்த உலகத்தில் யாரை நேசித்தானோ அவரோடு தான் மறுமை நாளையில் இருப்பான். நீங்கள் ரசூலுல்லாஹ்வை நேசித்தால் அவரோடு இருப்பீர்கள். நேசிப்பது உண்மையாக இருந்தால் அவரை பின்பற்ற வேண்டும் என்பது அதன் அடையாளம். ஆனால் தான் கபரிலே அவன் கூறுவான், நான் இவரை நேசித்தேன், இவரை நான் பின்பற்றினேன் என்று கூறுவான். பின்பற்றாத நாம், ரசூலுல்லாஹ்வின் லைஃபை உவப்போடு எடுக்காத நாம் அந்த பதில் கூற முடியாது. நாங்கள் மனதிலே பதிய வைத்துக் கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவருக்கும் ரசூலுல்லாஹ் காட்டிய முறையிலே எங்களை திருமண நடைமுறையிலிருந்து அனைத்தையும் ஆக்கிக்கொள்ள நல்லருள் பாலிப்பானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.